வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரிமாவட்டம் ராஜாவூர் புனித மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தை தான் பார்க்க போகிறோம். கடைசி வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆலயம் கன்னியாகுமரி நாகர்கோவிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுசீந்திரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த ஊரை திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆட்சியின் போது வஞ்சி மார்த்தாண்டம் நல்லூர் என்று அழைக்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு அடிவாரத்தில் இயற்கை அழகுகள் நிறைந்து காணப்படுகிறது இந்த ராஜாவூர் நகரம். இந்த ராஜாவூரில் 99% கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இப்போ மிக்கேல் அதிதூதர் ஆலயத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த ஆலயத்தில் நிறைய அற்புதமும் அதிசயங்களும் நிகழ்ந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து ஆலயத்தின் பின்பகுதி. ஆலயத்தின் பின்பகுதியில் வாகனம் நிறுத்தும் இடம் உள்ளது. அங்கே வாகனத்தை நிறுத்திவிட்டு ஆலயத்தின் உள்ளே செல்லலாம். இப்போ ஆலயத்தின் முன்னே வந்து நிற்கும். இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த ஆலயத்தின் நேரடியாக பார்த்த உணர்வு ஏற்பட இந்த ஆலயத்தின் எல்லா பகுதிகளையும் காட்டியுள்ளேன். பில்லி சூனிய கட்டுகள், செய்வினை கோளாறுகள், சாத்தானில் பிடியில் சிக்கி தவிப்போர் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும். இந்த ஆலயம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளாவிலும் ஒரு புகழ்பெற்ற ஆலயமாகும். இந்த ஆலயத்திற்கு கேரளாவில் இருந்தும் நிறைய மக்கள் வருவாங்க முதலாம் சனிக்கிழமை அன்னைக்கு. இந்த ஆலயத்தின் பக்கத்தில் ஒரு அழகான மிக்கேல் அதிதூதர் கெபியும் இருக்கு. இந்த ஆலயத்தின் திருவிழா மே மாதம் முதலாம் வெள்ளிக்கிழமை கொடியேற்றப்பட்டு 10 நாள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த ஆலயத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியங்களை பாருங்க. இயேசுவின் புதுமைகள் மற்றும் சிலுவை பாடுகளை ரொம்ப சூப்பராட்டு ஓவியமாட்டு வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஆலயத்தின் கட்டிடத்தின் வெளிப்பகுதி. இப்போ புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்திற்குள்ளதான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை இங்கு தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதி மக்கள் ஆலயத்தில் தங்கி ஞாயிறு காலை நடக்கும் திருப்பலியில் கலந்து கொண்டு வீடு திரும்புகின்றனர். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த ஆலயத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சிறப்பு திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் முதல் சனிக்கிழமை தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் என 3 மொழிகளில் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
ஆலயத்தின் பக்கத்தில் இருக்கும் புனித மிக்கேல் அதிதூதர் கெபியை பார்க்கலாம். ஆலயத்தின் அருகில் மிக்கேல் கெபி உள்ளது. ராஜாவூரின் ராஜா என அழைக்கப்படும் அதிதூதர் மிக்கேல் இந்த கெபியிலிருந்து தன்னை சந்திக்க வரும் இறை மக்களுக்கு இறை அருளை பெற்று தருகிறார். ஜாதி, மதம், மொழி கடந்து அவரை சந்திக்க வரும் மக்கள் எல்லோரும் நன்மையை பெற்று செல்கின்றனர். கடவுளுக்கு நிகர் யார் என்ற மிக்கேல் அதிதூதர் இந்த உலகத்திற்கே கடவுளின் போர்ப்படை தளபதியாக கம்பீரமாக நிற்கிறார். தீய ஆவி, செய்வினை, அலறையில் பிடியில் சிக்கி தவிப்போர், ஏவல்கள் போன்ற சாத்தானின் தந்திர மந்திர வேலைகளில் சிக்கி வாழ்க்கையை இழந்து தவித்த அநேக மக்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து அதிதூதர் மிக்கேல் அருளை பெற்று செல்கின்றனர். ஒவ்வொரு முறையும் ஆலயத்தின் மணியை அடிக்கும்போது சங்கு ஊதியாச்சுடோய் என்ற அலறல் சத்தமும், நள்ளிரவு 12 மணிக்கு ஐயையோ மிக்கேல் என்ன கொல்லுறானே என கதறலும் சத்தமும் நம் இதயத்தை பிளக்குகிறது. எல்லா கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலய மணி ஓசைக்கும் எவ்வளவு வல்லமை உண்டு என நினைக்கும் போது நம் உடல் சிலிர்க்கிறது. மிக்கேல் அதிதூதர் கெபி மற்றும் ஆலயத்தின் பின்பகுதி தோட்டம். இந்த ஆலயத்தில் சாத்தானில் பிடியில் இருக்கும் மக்கள் மாத கணக்கில் தங்கியிருந்து விடுதலை பெற்று செல்கின்றனர். அது மட்டுமில்லாமல் மிக்கேல் அதிதூதருக்கு சாட்சியாக இப்போது வரை வாழ்ந்து வருகின்றனர். எவ்வளவு அற்புதம் நிறைந்த ஆலயம்ன்ட்டு உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த ஆலயத்திற்கு வரும் மக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தினுள்ளே ஜெபம் பண்ணிவிட்டு இந்த கெபியிலும் ஜெபம் பண்ணிவிட்டு இதில் வந்து மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுட்டு போவாங்க. மிக்கேல் அதிதூதர் நமக்கும் அற்புதங்களும் அதிசயங்களும் செய்வார் என ஒரு நம்பிக்கையில் செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த ஆலயத்தின் அருகிலே திருப்பணி பொருட்கள் வாங்க கடை வசதியும் உண்டு. இந்த கட்டிடத்துக்குள்ளே 4 தேர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். ஆலயத்தின் திருவிழா கொடியேற்றம் மற்றும் 9ஆம் 10ஆம் திருவிழா அன்னைக்கு தேர் இழுக்கும் காட்சி நடைபெறும். புனித மிக்கேல் அதிதூதரின் அருளை பெற வெளியூரிலிருந்து வரும் திருப்பயணிகள் அனைவரும் தங்க இங்கே சகல வசதிகளும் செஞ்சு வச்சிருக்கு. அது மட்டுமில்லாமல் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை உணவு வழங்கப்படும். புனித மிக்கேல் அதிதூதரின் ஆசீர்வாதத்தை பெற்ற நபர்கள் உணவு வழங்குவார்கள். இந்த திருத்தலத்தில் 3ஆம் திருவிழா அன்னைக்கு மிக பிரம்மாண்டமாக சமபந்தி விருந்து இந்த கூடாரத்தில் வைத்து நடைபெறும்.
இந்த திருத்தலத்திற்கு சிறு வயதில் சனிக்கிழமை தோறும் இந்த ஆலயத்திற்கு வருவேன். இப்பமும் மாசத்துல ஒரு நாளாவது இந்த ஆலயத்திற்கு வருவதுண்டு, காணிக்கை அளிப்பது உண்டு. அற்புதமும் அதிசயமும் செய்யும் புனித மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்திற்கு நீங்களும் வாங்க. புனித மிக்கேல் அதிதூதரின் ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். இந்த திருத்தலத்தின் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.